விவசாயத்துல அதிக பணத்தை செலவு பண்ணி கஷ்டப்பட்டு உழைச்சும் நஷ்டப்படுறீங்களா? குறைஞ்ச செலவுல ஸ்மார்ட்டா அதிக லாபம் எடுக்க ஆசையா? அப்போ உங்களுக்கு தான் JAI AGRI SCIENTIST சேவை. உங்க பயிர்ல எந்த பிரச்சனைனாலும் என்ன கேளுங்க. தப்பான ஆலோசனையால தவறான பொருட்களை வாங்கி நஷ்டமடையாதீங்க. நான் உங்க ஜெய். உலகத்துல வேளாண் ஆராய்ச்சியில 9வது இடத்துல இருக்கிற யூனிவர்சிட்டி ஆஃப் வெஸ்டர்ன் ஆஸ்திரேலியாவின் வேளாண் விஞ்ஞானி, இந்தியாவோட டாப் 10 அக்ரி பயோடெக் கம்பெனி பயோ சக்சஸின் MD. அமெரிக்காலையும் BioSuccess நிறுவனத்தை வெற்றிகரமா நடத்திட்டு இருக்கேன். 2002ல இருந்து உலகம் பூராவும் 1 லட்சம் விவசாயிகளுக்கு மேல நிறைய லாபம் எடுக்க வச்சிருக்கேன். என்னோட ஆராய்ச்சியில உருவான அதிநவீன நானோ பயோடெக் 100% ஆர்கானிக் உரங்கள், மருந்துகள் குயிக்கா நல்ல ரிசல்ட் தரும். என்கிட்டயே நேரடியா வாங்குறதுனால விலையும் கம்மி. நடவுல இருந்து அறுவடை வரைக்கும் நான் உங்களுக்கு இலவச ஆலோசனையோட உரம், மருந்து ஷெட்யூல் போட்டு தரேன். விதை, மண்வளம், நீர், சந்தை, லாபம் உங்க கட்டுப்பாட்டுக்கு கொண்டு வர பல ரகசியங்கள், வழிமுறைகள் கத்துத்தர போறேன். என்னோட விவசாய முறை பேரறிவு விவசாயம், கான்சியஸ் ஃபார்மிங். நான் உருவாக்குறது விவசாயிகளை இல்ல, வெற்றி விவசாய தலைவர்களை. JAI AGRI LEADERS. வெளிநாட்டுல இருக்கிற விவசாய நண்பர்கள், இளைஞர்கள் அங்க இருந்துகிட்டே உங்க விவசாயத்தை இங்க செய்ய நான் உதவி செய்யறேன். 8754056983. உடனே JAI AGRI SCIENTIST சேவையில உங்க பேரை பதிவு செஞ்சு உறுப்பினராகுங்க.
நான் உண்மையிலேயே பெருமாள்கிட்ட வேண்டது என்னன்னா, என்னுடைய தோட்டம் தரவு எல்லாம் நல்லா பச்சை பசுமையாக இருக்குது, இதில் நான் ஒரு பெரிய புரட்சி பண்ணணும். நான் கோயம்புத்தூருக்கு போயிட்டு வரும்போதெல்லாம் அவர் எதனா ஒரு ஷீல்டை கொடுத்துறாரு, இல்லை ஏதாவது ஒரு புகழ்ச்சியாக சொல்லி அனுப்பிச்சிடறாரு. நான் அவருக்கு எதுவும் கான்ட்ரிபியூஷன் பண்ண முடியல அப்படின்னு நினைக்கும் பொழுது ஒரு திருப்பதி லட்டு தான் நான் கொண்டு வந்திருக்கேன் அந்த கல்யாணத்துக்கு. இப்போ இந்த சார்பாக இப்போ நான் கொடுக்க போகிறேன். எதுக்கு அதை சொல்ல வந்தேன்னா, காத்திருந்தேன் காத்திருந்தேன் காலமெல்லாம் காத்திருந்தேன், காத்திருந்த காலமெல்லாம் பழம் போல் கனிந்ததம்மா அப்படிங்கிற வகையில் நான் விவசாயத்தில் என்னெல்லாம் ஆசைப்பட்டு நினச்சனோ, இதில் ஒரு புரட்சி பண்ணணும்னு நினச்சனோ, அதுக்கான வாய்ப்புகள் எப்படின்னா, அதுக்கு முன்னெல்லாம் எங்கள் அப்பா காலத்தில் அறுவடை பண்ணிட்டாங்கன்னா ஏழுமலை தான் நெல் கொடுத்துடணும் அப்படின்னு அவர் சொல்கிறது தான் விலை. நாங்கள் சொல்லுவோம் சின்ன பையனில், இல்லைப்பா அம்மூரில் ஒரு கமிட்டி இருக்குது, வெள்ளூரில் ஒரு கமிட்டி இருக்குது, அங்கே போனால் இங்கேருந்து போகிற செலவு ஒரு 20 ரூபா ஆகும், மேற்கொண்டு 50 ரூபா வரும்பா, இவரும் அதை தான்ப்பா பண்ணுறாரு. ஆஹா அதெல்லாம் கிடையாது, நம்ம வழவழக்குமான்னு வழி வழியாக இப்படி தான் பண்ணுறோம், அதனால் மாற்றக்கூடாது. ஏன் வழி வழியாக முட்டாள்தனத்தை பண்ணணும்? இப்போ நான் அதாவது ஒரு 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 துறைக்கு வரேன்னா அதை கரெக்டாக ஒரு டெக்னிக்காக பண்ணணும் அப்படிங்கிற வகையில் என்னும்போது ஓரளவுக்கு எனக்கு தெரிஞ்சிருக்கான்னு நினச்சேன். பட் என்ன இது முறையாக செய்கிறாங்க, அதை சொல்ல வரேன். அதுக்காக தான் வாழைக்கன்று வைக்கணும்னு முடிவு பண்ணேன்.
முடிவு பண்ண, நான் எப்பவுமே போராடி ஜெயிக்கிறோம். போராட்டத்தில் எனக்கு எதிர்ப்பு தான் பிடிக்கும், ஏன்னா அதில் தான் வெற்றி அடைய முடியும். அந்த வகையில் என்ன பண்ணேன், எங்கள் அக்கம் பக்கத்தில் இருக்கிற சார் நான் 2 நிமிஷம் எடுத்துக்கலாம், இல்லை தப்பு இல்லை, 2 நிமிஷம் தான். அக்கம் பக்கம்லாம் ஏம்பா கற்பூர வாழையா போடுறேன், நம்ம மண்ணுக்கு வரவே வராதுப்பா அப்படிங்களா, பெரிய ப்ளஸ் பாயிண்ட்டு. விற்கவே முடியாதுப்பா, அதை வாங்கிறதுக்கே ஆள் கிடையாது, அது ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட்டு. எனக்கு 75 வயசாச்சு, எனக்கு தெரிஞ்சு கற்பூர வாழை வச்சு நஷ்டமானவங்க தான் நிறைய பேர். உன் போராத நேரம் என்னவோ என்னைக்கு நிலத்தை விற்றுட்டு போக போறியோ, சரி உன் சௌகரியம், நான் வேணான்னு சொல்ல, ரைட் ஓகே. விதை எடுக்கிறதுக்காக வேண்டி ஊர் ஊராக சுற்றினேன். ஒரு இடம் செலக்ட் பண்ணேன், அந்த கிழங்கு எடுக்கிறதுக்கு வாங்கினேன், வச்சேன். கண்ணை வைக்கும் போதே விஷன் பண்ணிட்டேன், இந்த பயிர் இப்படியெல்லாம் வரும், இப்படியெல்லாம் இருக்கும். இன்றைக்கி என் பயிர் எப்படி இருக்குது, என் குளம் எப்படி தள்ளும் நான் ஏற்கனவே பார்த்துட்டேன். மனச்சித்திரத்தில் காண்கக்கூடிய அத்தனை விஷயங்களையும் நான் நிச்சயமாக பார்த்தேன். அதுக்கு உறுதுணையாக இருந்தது என்னன்னா 100% Bioagri, அதில் எந்த மாற்றமும் இல்லை. இதுவும் எப்படி கிடைச்சது அப்படின்னா, நான் 10-15 வருஷமாக கனவுலையும் நினைவுலையும் பார்த்துருந்த விஷயம் திடீர்னு ஒரு பயோ அந்த பசுமை விடும் புக்கில் பார்த்துட்டு நான் ஃபோன் பண்ணும்போது அருணான்னு ஒரு லேடி எடுத்தாங்க. ஏம்மா குழந்தை, உனக்கு எவ்வளோமா சம்பளம், இது மாதிரிலாம் கொடுத்து அழகாக தெளிவாக பேச வச்சுறாங்களே, எங்களை தவிர வேறு யாரும் இளிச்சவாய் கிடைக்கலையா, மார்க்கெட்டில் எங்களை இளிச்சவாய் இப்படி தான்லாம் போட்டு விவசாயிகளெல்லாம் பண்ணுறாங்கன்னு நீ கூட இல்லைங்க சார், நீங்கள் ஒரு முறை பயன்படுத்தி பாருங்க சார் அப்படின்னா. அப்புறமா நான் சொன்னேன், டைமெல்லாம் எடுக்கலாமா, இப்போ டிடி எடுக்கிறேன், இப்போ பணம் கட்டுறேன், என்ன பண்ணணும்? அடுத்த செகண்டே பண்ணேன். இதில் தெரிஞ்சிட்ட விஷயம் என்ன ஒன்றுன்னா, நம்ம எல்லாரும் 100% முழுமையான அறிவாளிகளாக இருந்தாலும் கூட, என் கூட நிறைய ஃபோன் கால்ஸ் எல்லாம் வர எத்தனை பேருக்கு சொல்லுவேன், சார் நீங்கள் அன்றைக்கி மீட்டிங்கில் பேசுனீங்க சார், நல்லா இருந்தது, இருந்தாலும் உங்கள் எக்ஸ்பீரியன்ஸை சொல்லுங்கள் சார். என் எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாம் நான் சொன்னாலும் கூட இப்போ நான் அந்த நிறுவனத்தை பொறுத்தவரையிலும் குழந்தை தான். ஏன்னு கேட்டால் அவங்க முழு வேலையும் அந்த ஆராய்ச்சியில் மட்டும் இருக்கிறாங்க. பட் நம்ம எப்படின்னா, நம்ம கிட்ட இருக்கிற ப்ராடக்டை மட்டும், நம்ம கிட்ட இருக்கிற அந்த விவசாயத்தை மட்டுமா சிந்திக்கிறோம். இவங்களை சந்திச்சு பண்ணதில் என்ன ஆச்சுன்னா, எப்பவுமே நம்ம ஒரு நல்ல விஷயத்துக்காக போராடும் போது கடவுள் அதுக்கான ரிசல்ட்டை கொடுப்பாரு. அந்த விஷயம் உண்மை அப்படின்னு தெரிஞ்சாக்கா அதுக்கு ஒரு கொசுறு ஒரு கிஃப்ட் கொடுப்பாரு. மலைக்கல்ல வாங்கினாக்கா கொஞ்சம் ஒற்றைக்கல்ல வெள்ளம் கொடுக்குற மாதிரி ஒரு கிஃப்ட் கொடுப்பாரு. அந்த வகையில் நான் முழுக்க முழுக்க இதில் நல்ல பலன் அடையணுன்ற வகையில் பண்ணிகிட்டே இருக்கும்போது இவங்ககிட்ட அடிக்கடி ஃபோன் பண்ணி கேட்டே இருப்பேன். அவங்க இப்படி இப்படி எல்லாம் சொல்லுவாங்க. அந்த வகையில் அது மார்க்கெட்டிங் விஷயம்னு பேசும்போது பார்த்தீங்கன்னா, நான் மார்க்கெட்டிங்காக எல்லாம் பேசிட்டேன், எல்லாம் இருந்தது. ஒரு முந்தநேற்றுக்கு வந்து ஸ்ப்ரே பண்ண வந்தேன். அந்த ஸ்ப்ரேயர், அந்த பாஸ் லெஜண்ட் சுப்ரீமோ பயோ குரோஜித் இதெல்லாம் சேர்த்து வந்து ஸ்ப்ரே பண்ணேன் ஒரு 6 மாதம் ஸ்டேஜ் பயிருக்கு. அந்த பையன் சொன்னான், இது என்னன்னா ஒன்றுமே புரியல, இது உள்ளெல்லாம் எப்படின்னா போய் பண்ணுறது, நீ ஒன்றும் இல்லடா கண்ணு வாடா பண்ணுறான்னு சொல்லி தாஜா பண்ணி அழகாக அவனுக்கு தேவையானதெல்லாம் செஞ்சு கொடுத்துட்டு பண்ணிகிட்டே வந்தேன். அப்புறம் வந்து நான் மெழுகு தடவுன மாதிரி இருக்குது நான் இலையில, எப்படின்னா அப்படின்னா, மெழுகெல்லாம் தடவ முடியாதுப்பா, இந்த தண்ணி கூட நான் எடுத்து பார்த்தேன் கையில் பிசு பிசுப்பே இல்லை, இது எப்படி நான் மெழுகு தடவுன மாதிரி ஆகுது. அவன் நான் சுத்தணும் இல்லையா, அவன் சுத்த ஆரம்பிச்சிட்டான் லேண்டை டெய்லி காலையில் சாயங்காலம் காலையில் சாயங்காலம் வந்து பார்க்குறான். அந்த இலை பார்த்தீங்கன்னா ஷைனிங்காக இருக்கும், வழுவழுப்பாக இருக்கும், நல்லா தடிப்பாக இருக்கும். இப்போவே எப்படின்னா அது எப்படின்னா இருக்குங்கிற மாதிரி சொல்கிறான். இப்போ எதுக்காக அதை சொல்ல வரேன்னா, நான் வாங்குறதுக்கு முன்னே கொஞ்சம் யோசனை பண்ணினா, இது என்ன அது பாஸ் லிஜெண்ட் சுப்ரீமோ எதுக்கு எடுத்தாலும் இவங்க இதே கொடுக்குறாங்க, இதை போட்டு ஸ்ப்ரே பண்ணோம்னா இப்படி ஆகும். விவசாயத்தை பொறுத்தவரையிலும் தண்ணி, மண், நம்ம உழைக்கிற விதம், இது எல்லாமே நம்ம தயாராகிட்டோம்னா கண்ணை மூடிட்டு என்னுடைய அனுபவத்தை சொல்ல வரேன். எல்லாருடைய அனுபவமும் இப்படி தான் இருக்கலாம்னு ஒரு சின்ன வேண்டுகோளாக வைக்கிறேன். ஃபோனை பண்ணி அவங்கக்கிட்ட, ஐயா நான் இந்த பயிர் செய்ய போகிறேன், இப்படி செய்ய போகிறேன், என்ன செய்யலாம்? இதை எல்லாருமே முழுசாக ஏற்றுக்கிறதுக்கான காரணம் இங்கே உள்ளவங்க மட்டும், பாக்கி பேர் ஏற்றுக்க மாட்டாங்க. ஆமாம், இவருக்கு வேறு வேலை இல்லை, இவர் சொல்லிடுவார், இவருக்கு எவ்வளோ சம்பளம் கொடுத்தான்னு தெரியல, எவ்வளோ கமிஷன் கொடுத்தான்னு சொல்லுன்னு சொல்லுவான். பட் அது அவசியம் இல்லை. 100 வலிமையான இளைஞர்களை கொடுங்கள், வளமையான இந்தியாவை உருவாக்கணும்னு தான் விவேகானந்தர் சொன்னார். ஆனால் இங்கே இருக்கிற அத்தனை பேரை சேர்ந்து ஒரு இந்தியாவில் உலகத்தையே உருவாக்கலாம். ஏன்னு கேட்டிங்கன்னா இப்போ கம்யூனிகேஷன் அந்த மாதிரி ஆகிப்போச்சு. ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம ரிலேஷன்ஷிப் வேர்ல்டு லெவல் இருக்காங்க, இந்தியா லெவலில் இருக்காங்க. இது மாதிரியான நான் ஒரு பொருளை பயன்படுத்துகிறேன், இப்படிலாம் இருக்குன்னு சொல்லி விவசாயத்தில் அன்பாக சொன்னாங்கன்னா அருமையாக செஞ்சு அருமையாக பண்ணுவாங்க. உண்மையில நல்லாயிருக்கும். நம்ம செய்கிறது ஒரு பெரிய சேவை. நஞ்சில்லா விவசாயங்கிறது சாதாரண விஷயம் இல்லை. கொஞ்ச நேரத்துக்கு முன்ன சயின்டிஸ்ட் சொல்லும் போது எனக்கு நடந்த ஒரு பெரிய சம்பவத்தை கூட நான் நினைவு சொல்லுவேன். பட் வேணா, அது எனக்கு கடவுள். அந்த கேன்சர்ன்ற சமாச்சாரம் போது இன்னைக்கு பொல்யூஷன் எவ்வளோ பெரிய கெட்டு போச்சு, அதில் எவ்வளோ பெரிய இழப்புங்கிறதெல்லாம் நல்லா தெரியும். பட் நான் இப்போ இருக்கிற இந்த கெமிக்கல் வந்து இவங்க அஷூரன்ஸ் தரல. பட் நான் ஸ்ப்ரே பண்ணுற போதோ உரம் போடும் போதோ மற்றவங்களாம் என்ன கேலி பண்ணும்போது சொல்லுவேன், இந்த இடுபொருட்கள் அனைத்தும் மண்ணில் போகிறதுனால மண்ணும் எந்த விதமான உயிர் சேதம் கிடையாது. தவறி மாடு ஏதாச்சும் அந்த புல் அறுத்து போட்டால் சாப்பிட்டா எந்த கெடுதலும் கிடையாது. உங்களுக்கு சந்தேகம்னா நான் ஒரு சொட்டு ஊற்றி குடிச்சு கூட காமிக்கிறேன், சாவ மாட்டேன். ஏன்னு கேட்டால் இது பயோ. யாரும் சாப்பிட சொல்லலை, எனக்கு அந்த மாதிரி பயோ மேலே ஒரு நம்பிக்கை. இது வந்து நஞ்சில்லா விவசாயம் அப்படிங்கிறதுக்கு ஒரு பெரிய உதாரணம். நம்ம பணம் சம்பாதிக்கிறோமோ இல்லையோ ஆரோக்கியமாக இருக்கணும். ஆரோக்கியமாக இருந்தால் என்ன வேணாலும் சம்பாதிக்கலாம். அந்த ஆரோக்கியத்துக்கான வழியும் இப்படியான ஒரு இளைஞர் இவருடைய டெக்னிக்கை வந்து இவருடைய பிரெயினை வேற என்ன கொஞ்சம் அப்படியே வாடகை கொடுத்தாருன்னா கோடிக்கணக்கில் சம்பாதிச்சிடலாம். அவர் வந்து அதெல்லாம் எதுவும் பண்ணாம என்னவோ என்ன மாதிரி ஒரு வரட்டு கௌரவமா இந்த விவசாயத்துல ஒரு புரட்சி பண்ணலாம்னு சொல்லிட்டு செஞ்சுட்டு இருக்கும்போது எல்லாம் வல்ல கடவுள் அவருக்கு நல்ல ஞானத்தையும் வைராக்கியத்தையும் கொடுத்து இன்னும் பல விதமான ஆராய்ச்சிகளை செய்து இந்த நாட்டில் உள்ள மக்கள் அனைவருக்கும், விவசாய பெருமக்களுக்கு பெரும் உதவியாக இருப்பாராக. உளமாற எனது இதயத்தின் ஆழத்திலிருந்து பகவானிடத்துல முந்தானத்து கூட பிரார்த்தனை பண்ணேன். என்ன செய்யறதுன்னு புரியல. ஏன்னு கேட்டால் அவருடைய வெயிட், அவருடைய பேக்ரவுண்டெல்லாம் எனக்கு தெரியாது. மக்கள் செல்வாக்கு நிறைய இருக்குது. அதில் நிலையில்லாத இந்த உலகத்தில் நிலைத்த புகழோட வாழக்கூடிய அனைவரையும் உருவாக்கக்கூடிய ஒரு கிரியேட்டிவ் மேன். விவசாயிக்கெல்லாம் ரெகக்னேஷன் பார்த்தீங்கன்னா எங்கேயுமே கிடையாது. நீங்கள் மார்க்கெட் கமிட்டியில் போயிட்டு 500 மூட்டை நெல் அறுவடை பண்ணிட்டு வச்சாருன்னா, இது இருக்கிறார் அண்ணாச்சி 500 மூட்டை நெல் அறுவடை பண்ணாருன்னா, கிழிச்சார் 250 ரூபா தான் நெல், 500 தான் நெல். அவர் விற்று என்ன பண்ண முடியும்? நான் பாரு இந்த கான்ட்ராக்ட் எடுத்து வேலை செஞ்சேன், 1 கோடி ரூபா சம்பாரிச்சேன். அவர் 500 மூட்டை நெல் அறுத்து என்ன பண்ணாரு? அவர் யாரு சீண்டுவா? என்ன பாரு, நான் போனால் என்ன மாவட்ட செயலாளர் ரெகக்னைஸ் பண்ணுவார், மேடையில் கூப்பிட்டு இவர் ஒரு பெரிய அப்படி இப்படின்லாம் சொல்லுவார். ஆனால் விவசாயத்தில் ரெகக்னேஷன் எவ்வளோ பெரிய விஷயம், அந்த ரெகக்னேஷன் பண்ணுறதுனால என்ன நடக்குது அப்படிங்கிறதெல்லாம் உளபூர்வமாக ஆராய்ஞ்சி அந்த ரெகக்னேஷனை உரிய முறையில் கரெக்டாக கொடுத்து, உண்மைதான், பொய்யான விஷயம் இல்லை, எல்லா விஷயங்களும்.